என்ன என்ன? ஏ பாரு மூஞ்சிய அப்படி செய்யாத, எனக்கே சிரிப்பு வருது. நான் சிரிப்படைக்க நின்னுட்டு இருக்கேன்.
சி மாடு புடி மாடு.
ஓய் மாமா, இல்ல மாமா.
முகரடைய பாருங்க, அவன் என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, நீ மாட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்க.
என்னையா தங்கச்சி மயிலா புருண்ட தங்கச்சி மோடி பார்க்க சொல்லு.
ஏய்
ஏய் மாடா, ஆட அடிச்சு அடிச்சு தள்ளுல அவனை. ஆட அடி ஆட ஆ அங்கிட்டு அங்கிட்டு தள்ளு, அங்கிட்டு அப்படியா? ஐயோ, தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ?
இந்த லூசு முண்டை அடிச்சா அப்புறம் யார் அடிச்சா?
லூசு பையனே, லூசு முண்டை.
ஏ இந்தரு ஆம்பளை.
ஏய் ஏய் என்ன
அடே அடே
மாமா எட்ட வர மாட்டேங்குது மாமா, என்னால
இருவாரு
எட்ட மாட்டேங்குது மாமா.
எட்ட மாட்டேங்கிறாப்பா.
ஏய் என்னடா வீட்டுல விளையாண்டுக்கிறீங்க? ஏ இந்தருமா மாலா இந்தரு சும்மா எட்டரைனா ஆள் வச்சு தூக்கி பிடிச்ச.
இங்க பாரு, என்னையா என்ன கார்த்திக் ராஜா என்ன? ஆமா ஆள் வச்சு ரவுடி நானு. ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஏ நாங்க என்ன ரெமிடி போன வருஷம்னா பத்து பேர் என்னை அடிக்க வந்தாங்க.
என்ன ரவுடி? என்ன பண்ணுன?
நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ஹை, இதுக்கு பேர் ரவுடியா? மான இடத்தனமா சொல்ற பொல்ல பக்கம் நீ எல்லாம் நாட்டுக்கு தொங்குற.
ஏ என்ன என்ன மாதிரி நான் தோக்குறேன்?
உள்ளுக்குள்ள என் பாடி கிடக்கு, எடுத்து தொங்கு.
நீங்க உங்க பாடி வட்டாலும் புழு புழுந்தா இருக்கும். உங்க உடம்புக்கு பாடி,
ஏய் என்ன என் உடம்புக்கு என்ன குறைச்ச?
உங்க உடம்புக்கு பாடி வட்டா கருத்திப்பு மாதிரி இருக்கும். அதுக்கு நான் பாடி வெட்டாவோட அஞ்சு மீட்டர்ல எடுத்து தச்ச மாதிரி இருக்கேன்.
ஏ ஆமாப்பா.
முதல்ல முகரைய பார்த்து பேசு.
ஏய் நான் பொம்பளை, நீ என்னத்த செய்வ?
என்னத்த நீ செய்வேன்? நான் எதையும் செய்வேன்.
நான் எல்லாத்தையும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுவேன், நான் வேன் ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன், நான் பைக் ஓட்டுவேன், நான் மாட்டு வண்டி ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் பொம்பளை நான் ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் வேன் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் பைக் ஓட்டுவேன், நானும் மாட்டு வண்டி ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் பத்து பொம்பளை ஆம்பளை ஓட்டுவேன்.
குடும்பம் மசுரோட வழங்காதடா. நான் ஓட்டினா எங்க அப்பா என்ன சொல்லுவாரு? என் மையன் சிங்கம்டா, எதையும் செய்வான்டா அப்படின்னு வெட்டி கல்ல பேசுவாரு, பிராந்தி கல்ல பேசுவாரு, இந்த சிவாங்க பட்டான என்ன பேசுவாரு.
பேசுவாரு. ஆமா, என்ன சொல்லுவாரு?
உங்க அப்பா என்ன சொல்லுவாரு? என் மகன் பெரிய சிங்கிடா, பத்து ஆம்பளைய குடிச்சிடறாடா. என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
வேலைய பாரு, இந்த பத்து ஆம்பளை வச்சுக்கிறாங்க. நான் தப்பு போட்டு ஊருக்கெல்லாமா முழக்க போட்டுக்கிட்டு இருப்போமா?
மாக்கம்மா
தெரியாம வச்சுக்கிட்டு இருப்போம் பத்து பத்து ஆம்பளைய. இதெல்லாமே வெளியே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆம்பா தெரியாம வச்சிருக்கீங்களா?
ஏய் கார்த்திக் ராஜா, நக்கல் நக்கல் பண்ணாத, என்ன பத்தி தெரியும்ல?
தெரியாம என்ன என்ன மிரட்டுற? நான் அஞ்சு ஆம்பளை நினைச்சாலும் வச்சுக்க, அஞ்சு கொண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன்.
ஏய் என்ன
இது என் முத பொண்டாட்டி.
எப்படி? மாமா மாமா எட்டவே மாட்டேங்குது மாமா.
இது மேல ஏறி நிக்க. ஏறுங்கிற.
அண்ணே எனக்கு எட்டலண்ணே.
டேய் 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 சரி உனக்குண்டா.
எனக்கு எட்டலண்ணே. இப்ப ஏன்னா உனக்கு வாடகை முக்கியமாடா?
எங்களுக்கு உசுறு முக்கியம் இல்ல, வாடகை.
வாடகை முக்கியமா அவருக்கு?
என்ன சொன்னப்ப?
என்ன சொல்லேனா, ஆம்பளை இருந்தாலும் அஞ்சு பொண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்துல வச்சு ஓட்டி போடுவேன்.
அஞ்சு ஆம்
இது என் முதல் பொண்டாட்டி, இது ரெண்டாவது பொண்டாட்டி, இது மூணாவது பொண்டாட்டி, இது நாலாவது பொண்டாட்டி வச்சு குடும்பத்தை ஓட்டிடுவேன். நீங்க என்ன செய்வீங்க? இது முதல் புருஷன், இது ரெண்டாவது புருஷன், இது மூணாவது புருஷன் அப்படின்னு சொல்லுவியா?
என்ன பண்ணுவோம்? யாருக்கு யாருன்னு தெரியாம இவருக்கு இவரு தெரியாம.
என்னதான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்மா.
ஏய், பொம்பளை பொம்பளை தாயா.
நீ என்னத்தை செஞ்சுருவ?
இந்த ஆம்பளை உருவாக்குறது இந்த பெண்ணு தான்.
நீ என்னத்தை நீ செஞ்சுருவான்னு கேட்டேன்.
உன்னை பத்து மாசம் சுமந்து என்னால பிள்ளை பார்க்க முடியும், நீ பத்துருவியா?
அடாடாடாடாடாடா. போம்மா நீ வேற. எதுக்கெடுத்தாலும் பத்து மாதம் சம்பந்த புள்ள வந்து மயிரை கொடுக்கணும்னு. பத்து மாதம் நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம் எங்களுக்கு
எது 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 என் காயில விழுற மாதிரி
நீ பத்து மாதம் நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
சிரமப்படுறீங்களா?
நீங்க பத்து மாதம் சுமந்து புள்ள வத்த புள்ள வத்த முடியல. நீ பத்து மாதம் சுமந்ததுக்கே எப்படி தெரியும்? பதினெட்டு வருஷமா சுமந்துக்கிட்டு இருக்கே.
என்ன பண்ண, நான் பத்து மாசம் சுமக்கறதுக்கு நீ பத்து மாசம் சிரமப்படுறியா, கஷ்டப்படுறியா? நாங்க தெரியாம தான், நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஏன்
ஒன்னு என்னைக்காவது எந்த ஆண்களையாவது இந்த பெண்கள் வந்து எங்க சிரமப்படுங்க, எங்களுக்கு பிள்ளை கொடுங்க, நீங்க கஷ்டப்படுங்க, கவலைப்படுங்க, துக்கப்படுங்க, துயரப்படுங்கன்னு என்னைக்காவது எந்த பெண்களாவது வந்து நாங்க கேட்டிருக்கோமா? கேட்டிருக்கோமா? ஆயா என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா?
ஏமா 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 இருங்க. நாங்க தாலி கட்டினாலே உங்களுக்கு பெருமை.
ஏன் தாலி கட்டாட்டியா?
உங்களுக்கு தாலி கட்டலே வச்சுக்க, உங்க நாலு பேர் என்ன பேச ஆரம்பிப்பேன், எங்கேயோ செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை மாப்பிள்ளை கிடைக்கல ஒரு மனுஷனும் கிடைக்கல அப்படின்னு.
ஆ என்ன பேசுவாங்க?
நாங்க ஆம்பளை எப்போ ஆம்பளை தான்.
அதே
பத்து கல்யாணம் பண்ணாலும் புது மாப்பிள்ளை தான்.
பத்து ஆ பொம்பளை கட்டின ஆம்பளை கிடையாது. அந்த பத்து பொம்பளை நினைச்சு பிள்ளை பத்தாதான் நீ ஆம்பளை.
அம்மா நீங்க தாய்மை அடைஞ்சாத்தே உங்களுக்கு பெருமை.
அவ பிள்ளை பக்கத்துல நீ என்னன்னு உனக்கே தெரியும். ஏன் பையசுமா?
தாய்மை அடையலன்னு வச்சுக்க, இவனு மரத்து சிரிக்கியா இருப்பான்னு சொல்லுவாங்க.
அதேதான் ஆம்பளைக்கு நாங்க நினைச்ச பிள்ளை பத்தா மட்டும்தான் நீ ஆம்பளைன்னு பேரை கை கௌரவமா ஊருக்குள்ள மூக்க மூக்க வச்சுக்கிட்டு பேச முடியும். அடிச்சிரு தெரிஞ்சுக்க. ஏய் என்ன
இன்னும் மிரட்டுறியா?
என்ன மாலா
என்ன அடிக்கிறியா?
மாமா?
பார்த்துட்டே இருக்காத மாலா, அடிச்சு தள்ளு மாலா.
ஓ சவுக்கியத்துக்கு என்ன ஆகுது?
அந்த மா ஐயா சூடு சொரண ஒண்ணுமே இல்ல மாமா.
ஏய்
அடிச்சு அடிச்சு எனக்கு கையெல்லாம் வலிக்குது.
ஏய் அடிச்சு அடிச்சு தள்ளு.
ஏய் கையை விடு.
அடி. ஐயா ரெண்டு இல்லை லூசு போல இருக்க.
என் செல்ல குட்டி
ஏய் இதான் சாக்கு பிடிச்ச அந்த பிள்ளை முக்கிறியாக்க.
இன்னைக்கு கட்டி பிடிச்சா தானே நாளை கட்டி பிடிச்சா அடிப்பாங்க.
ஏய் சந்தடி சாக்குன்னு இல்ல செல்லம் செல்லன்னு சங்கத்தை சுத்தி சுத்தி வந்து இதான் சந்தடி சாக்குன்னு கட்டி பிடிக்கிற. செல்லா I love you, Chella I love யூனே.
அம்மா என்ன உண்மையா சொல்றது தவறா?
ஆ பதக்காம.
அம்மா உண்மையா சொல்றது தவறா?
என்ன என்ன உண்மை சொன்ன?
ஆ நீ கட்டி பிடிக்க என்ன மயிருக்கு நிக்கிற? ரோசக்காரி புளி தள்ளி போக முடியாதா?
ஏய் நான் நீ கட்டி பிடிச்சீன்னா ஐயா நீ இருக்கிற எரும மாடு எரும மாடு மாதிரி இருக்க, நான் எலி புழுக்க சைஸ்க்கு தான் இருக்கேன்.
அப்புறம் ஆம்பளை பையில புடிங்கி விட்டா மயில புடிங்கி விட்டாங்க. ஆ எலி எலி பிடிக்க மாட்டே இருக்கா?
நீ கட்டி பிடிச்சி நான் மீள முடியுமா? ஆமா, எலி பூக்குல எலி புழுக்க.
எலி பிடிக்க மாட்டே இருக்கா?
ஏய் என்ன திரும்ப திரும்ப சொல்றேன், நக்கல் பண்ணாத.
இவா உனக்கு எனக்கு பிரச்சனை வேணாம். உன் பொழப்ப உன் பொழப்ப நீ பாரு.
ஆமா ஆமா,
நான் உன்னைய நக்கல் பண்ணுவேன். நான் பொம்பளை பிள்ளை எப்பவுமே, நான் பெண்களை எப்பவுமே நக்கல் பண்ண மாட்டேன்.
நானா ஆண்களை மதிக்க கூடியவள். காலையில நாலு மணிக்கு கட்டின புருஷனை எந்திரிக்க சொல்லி காலையில விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டு தாலி எடுத்து கண்ணுல ஊத்திக்கிட்டு கட்டின புருஷனை கண்கண்ட தெய்வமா மதிக்கக்கூடியவர்
ஆஹா அங்கடே
யாரு உன்ன மாதிரி பெண்கள் சொல்லு, நீன்னு சொல்லாத.
யாருன்னா என்ன மாதிரி பெண்கள். ஏ நான் தான் செய்வேன்.
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா தூங்கி எந்திரிச்சுன்னு சொன்ன மாதிரி நாலு மணியை போல எந்திரிச்சு அவங்க சாணி ஓட்டுட்டு சாணி ஓட்டுட்டு
என்னது?
ஏ எந்த சனிய
அவங்களும் சாணி ஓட்டு வீட்டு வாசல்ல சாணியை போட்டு காலையில கணவன் காலில் தொட்டு கும்பிடுவா, கணவனே கண்கண்ட தெய்வம்னு.
ஆ
இப்ப நீங்க அப்படியா இருக்கீங்க? புரிஞ்ச தூங்கிட்டு இருக்க எட்டி மிதிக்கிற முண்டை போய் படுத்தே கிடக்க அப்படின்னு. நீ இப்ப எங்களை வந்து சிரிக்கிற மாதிரி பங்காளியை தெரியாது
நாங்க எதுக்கு எட்டு உதைக்கிறோம் தெரியுமா?
என்ன? ஐயோ சரி
அந்த காலத்துல எங்க தாத்தா பட்டா சாராயம் குடிச்சு புட்டு ஆயாட்ட ஃபர்ஸ்ட் நைட்டு போனாரு.
ஆ
பத்து கிலோல பத்து புள்ள பத்தெடுத்தாங்க.
அம்மா நீங்க நினைக்கிறது ஏன் தவறு.
நீங்க இப்ப என்ன தெரியுமா பண்றீங்க?
அப்ப சாப்பாடு அப்படி சாப்பாடு, கம்பு சாப்பிட்டா கம்பா நின்றுச்சு, கேழ்வரகு சாப்பிட்டா கிளம்பி நின்றுச்சு.
இது
உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா. ஏ எதையோ சாப்பிட்டு எங்க தாத்தா பிள்ளை.
அப்ப அந்த சாப்பாடு அப்படி இருந்துச்சு.
ஆமா,
இப்ப நீங்க சாப்பிட விட அம்புட்டு கெடுதலா இருக்கு.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
அது
ஏ ஏய் அந்த ஏ இருப்பா கார்த்திக் ராஜா அடிச்சிருவேன். அந்த காலத்துல எங்க தாத்தா பட்டசாரை குடிச்சிட்டு பஸ் நைட்டு போனாரு. பத்து கிலோல பத்து புள்ள பெத்தெடுத்தாரு. நீங்க இப்ப என்ன பண்றீங்க? Beer, brandy, whisky, wine, matka, gutka, lemon Bacardi, Kingfisher, Napoleon பதினெட்டு நாற்பத்தி எட்டு, இத்தனை சரக்கை எக்ஸ்பிரஸ் முத கொண்டு இத்தனை சரக்கை குடிச்சு விட்டு எங்க கிட்ட பஸ் நைட்டுக்கு வந்தீங்கன்னா
ஏய்
இவன் டான் இது ஒயின் ஷாப்ல வேலை பார்த்தாடா?
ஏய் பேரெல்லாம் கரெக்டா சொல்லுங்க.
இது பார் என்ன மறுபடியும் சொல்லுங்க, பார்ல வேலை.
beer, brandy, whisky, wine, matka, gutka, lemon Bacardi, Kingfisher, lemon Bacardi, பதினெட்டு நாற்பத்தி எட்டு, நெப்போலியன் எக்ஸ்பிரஸ், ஓட்கா,
ஆ ஆ
இத்தனை சரக்கை குடிச்சு போட்டு எங்க கிட்ட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்தீங்கன்னா நாங்க பிள்ளை என்னன்னு சேர்ப்போம் தெரியுமா? எலி இந்த வேப்ப
ஏமா புரிஞ்சா? எங்களை பத்தி சொன்னோம்னா ஒன்று தோடு பதினஞ்சு ரூபாய் தோடு கீழே வந்துருச்சா?
ஏ பதினஞ்சு இல்லையா ஐம்பது ரூபாயா?
ஆ
ஏய் அந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னா எலி இந்த மாதிரி வேப்ப வேப்ப கொட்டை கொடுக்கல, வேப்ப கொட்டாங்க.
ஏமா ஆமா இருங்க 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 இருங்க. நீங்க அப்படி பேசாத. எங்களை எப்பவுமே நீங்க குறை சொல்லி வாழாங்க. எப்பவுமே ஆண்களை குறை சொல்லி வாழாங்க எப்பவுமே.
அப்படித்தான் வாழ்வா.
அப்படியே
நீ குறை சொல்லாத மாதிரி நடந்துக்க. முகரைய பத்தியா? ஏ வாய மூடு முதல்ல. ஏய் அப்படி இல்ல, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, நோம்பியா இருக்கு ரத்த நோத்த அலக்கி நொக்கால ஒலி நோக்கு.
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஏய் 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 மொத்தா உம்மால அப்படிலாம் சொல்லப்படாது.
புது பாட்டு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
என் தங்கச்சி என்ன கடிச்சிச்சுப்பா,
அது அண்ணன் புண்ணிச்சுமா
அந்த நாயை அடிக்க போனப்பா
ஒரு மோரைய பார்த்து பேசுப்பா.
உன் மோரேதான் பார்க்கல எருமை.
அக்கிரிபோ நிகாரி
ஏய் நல்லா அதை பத்தி அதான் ரெண்டு பேரும் தான்.
மாமா லூசு போல மாமா.
லூசுன்னு ஒண்ணு லூசுன்னு ஒண்ணு இப்பதான் தெரியுமா?
ரெண்டு பேருமே. ஏய் என் கைய பிடிக்காது என்னத்துக்கு?
தெரியல என்னமா. ஏமா நான் கைய பைய பிடிச்சி
எங்கு பப்பனா இருக்கும் அருமை தம்பி கார்த்திக் ராஜா அவர்களை பாராட்டி ஹரிகிருஷ்ணன் அவர்கள் நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்.
நான் நடிச்ச நடிப்புக்கு கொடுத்துருக்காரா? நீ என்ன அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். கிங்கிள் பால் லிட்டில் லிக்ஸி எக்ஸ்பிரஸ் பக்கா லெமன் பலு நாற்பத்தெட்டு.
ஏய் என்னை நக்கல் பண்றியே, என்னை தொடாத முதல்ல.
சரி கட்டி பிடிச்சிருக்கேன்.
ஏய் போ அங்க போய் நின்னு. போ அங்க போய் மைக்கிட்ட போ.
அம்மா பால்
பிள்ளை பால் கேட்டா கொடுக்கலாம், எதுக்கு மாட்டேங்குப்பா?
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள அங்க வந்த புள்ள பொன்னம்மா நான் தாண்டி ஓ புருஷ பொன்னம்மா.
கட்டப்பிள்ளை கொட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை
தூரம் போக வேணாமா போக வேணாம் நினைச்ச வழி நடக்க வேணாம் நடக்க வேணாமா நடக்கவா.
தூர போக வேணாம்.
வாடி புள்ள ராசாத்தி வாடி மெதுவா அடி வச்சிரு.